திருச்சிற்றம்பலம். சமயக்குறவர் திருவடிகள் போற்றி, சந்தானக்குறவர் திருவடிகள் போற்றி. திருமந்திரம். அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்ததிங்கென்றார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. அதாவது ஒரு குடும்பத்துல கணவன் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில போய் சம்பாரிச்சு அந்த பொருள் ஈட்டி அதை கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுக்குறான். வீட்டில் இருக்க மனைவியானவள் என்ன பண்றான், அதை சமைச்சு நான்கு வகையான கூட்டு அறுவகை சுவையோட அதை சமைச்சு வைக்கிற கணவனுக்கு. கணவன் என்ன பண்றான், ஆஹா அருமையா சமைச்சிருக்க மனைவி, நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றான். நல்ல இன்பமயமா இருக்கு, நாக்குக்கு சுவையா இருக்கு. அதனால சப்பு போட்டு சப்பு கூட்டி சாப்பிட்றான். சாப்பிட்டு முடித்ததுமே கொஞ்ச நேரத்துல இடது பக்கம் கொஞ்சம் நோகுது, கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன்னா சரியாயிரும், நீ என்ன சொல்ற அப்படின்னு. ஆ சரி, நீங்க அப்படியே சா நீங்க படுத்து நீங்க ரெஸ்ட் எடுங்க, கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க பாவம், நீங்க கொஞ்சம் கொஞ்ச நேரம் உறங்கி ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றான். இவன் என்ன பண்றான், சரின்னு சொல்லிட்டு நல்லா படுக்கிறான். படுத்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மனைவி வந்து எழுப்புறான், எந்திரிக்கல. ஸோ படுத்தவர் படுத்ததுதான். இந்த உடல் நிலையாமை, இந்த உலகத்துல வந்து உடல் நிலையாமை தெரிஞ்சுமே இந்த உடலை நம்ம பேணி காத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உடலை விட்டு வெளியில போறதுக்கான மனசே இல்லை, சுத்தமா இல்லை. அவ்வளவு தூரம் உடல் நிலையாமையை பத்தி திருமூலர் சொல்லியும் கூட நம்ம என்ன பண்றோம், இந்த உடலை நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்காக முற்படுறோம் இல்லையா? அந்த உடல் தேவைதான், ஆனா அந்த உடல் உடலை வைத்து என்ன செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்ப இந்த உடல் நிலையாமையை பற்றி திருமந்திரத்தை திருமூல நாயனார் இப்படி சொல்றார். அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்ததிங்கென்றார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. திருச்சிற்றம்பலம்.